பாஞ்சாலி சபதத்தில் நாடகம் போடுறோம் சார். நான் ஒரு 20 நிமிடம் எனக்கு அலாட் பண்ணாங்க ஆண்டு விழாவில். எல்லாருக்கும் 3 பேருக்கும் செலக்ட் பண்ணி 3 பேருக்கும் வசனம் டைலாக் எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு. இந்த துஷாதனா நடிக்கணும்னு மட்டும் சொன்னேன். டேய், அவன் கட்டிங்கிறது ஒரே புடவை, நீ உருவி கிருவிப்படாத, ஒரு ஒரு மாதிரி பாவனை பண்ணு. Okay sir. இந்த கண்ணனா வந்து இல்லை, இந்த பாருடா, இந்த மாதிரி ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க. ஸ்கிரீனில் அப்போ நாடகம் ஆரம்பிக்கும் போது உன்னை ஏற்ற முடியாது. அதுக்கு முன்னாடியே ஒரு பலகை போட்டு உன்னை உட்கார வச்சிடறோம். ஒரு 10 புடவை அவன் கையில் கொடுத்துருவேன். பாஞ்சாலி இங்கே வசனம் பேசும், ஒவ்வொரு புடவையாக விடு அப்படின்னும். ஓகே சார்ன்ட்டான். அவனை 5:30 மணிக்கெல்லாம் ஏற்றி உட்கார வச்சு, பாவம் பிள்ளை பசியாக இருக்குமேனு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி மேலே வச்சிட்டோம். 10 புடவையும் வச்சாச்சு. 7 மணிக்கு என் நாடகம் வருது. பாஞ்சாலியா நடிக்கிறவன் வந்து நிற்கிறான். அப்போ ஒருத்தன் என் காதாண்டவன் சொல்கிறான், பாஞ்சாலியா நடிக்கிறவனுக்கும் துச்சாதனா நடிக்கிறவனுக்கும் 5 மணிலேருந்து தகராறுன்னா. இன்னைக்கு நாடகம் ஏதோ தகராறுல தான் ஆக போகுதுன்னு மனசுக்குள்ள. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி நடக்கிறது நடக்கட்டும், ஆண்டவன் பார்த்துக்கான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். பாஞ்சாலியா நடிக்கிறவன் வந்து நிற்கிறான். இந்த துச்சாதனன் வந்தான். ஆடி விலைப்பட்ட தாதினி உன்னை ஆள்பவன் அண்ணன் சுயோதனன் சர்சன் உரி போட்டான். ஏன்னா அவனுக்கு பிரச்சனை தகராறு இல்லை, அந்த வெறுப்பை தீர்த்துக்கினான், உரி போட்டான். இந்த பாஞ்சாலி நடிக்கிற பையன் பேண்ட் ஷர்ட்டோட நிற்குது. ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு மாதிரியா சிரிக்கிறாங்க. இந்த பையன் ஆபத் பாண்டவா நாதரட்சகான்னு அப்படி பார்க்கறான் நிமிந்து. அந்த பையன் என்ன பண்ணிட்டான், நேரம் அவன் அவன் பிஸ்கெட்டை தின்னு தண்ணியை குடிச்சு விட்டு தூங்கிடுத்தது. அந்த 10 புடவையும் தலாணி மாதிரி வச்சுன்னு தூங்கி விட்டான். புடவையும் வரல, ஒன்றும் வரல. இந்த பையன் பாஞ்சாலியா நடிச்சான் பாருங்க, அவன் அடிச்சான் பாருங்க ஒரு வசனம். ஆபத் பாண்டவா அநாத ரட்சகா கோவிந்தா மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா, இந்த பாவி துச்சாதனிடத்திலிருந்து எனக்கு ஆடை கொடுத்து காப்பாற்று என்று உன்னை நான் வேண்டினேன், என்னை ஆண் பிள்ளையாகவே மாற்றி விட்டாயடானா.